பிரியமானவர்களே, எங்கு பார்த்தாலும் பொய்யான மனுஷர்களை தான் இந்த காலத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? பொய் சொல்லுகிற தேவன் அல்லவே அல்ல. எவற்றை சொல்லுகிறாரோ அதை அப்படியே நிறைவேற்ற வேண்டும் என்று அதற்கான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறவர். இன்னும் எளிதாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உண்மையை காக்கிறவராயிருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவர் உங்களுக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேற்றும் அளவும் அவர் அதிலிருந்து தவறுவதே இல்லை. இதைத்தான் வேதம் 146ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது. அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவையும் உண்டாக்கினவர். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த சங்கீதத்திலே அவர் உண்மையை காக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுது முடியும் என்று சொல்லும் போதா என்றால் இல்லை, எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் உண்மையை காக்கிறவர். நமக்கு நன்மை செய்வதற்கான சூழல் இருக்கும் போது மாத்திரம் அவர் உண்மையை காக்கிறவர் அல்ல. நாம் நன்மையை பெற்றுக் கொள்வதற்கு ஏதுவில்லாதிருக்கும் போதும், தகுதி இல்லாதிருக்கும் போதும், எதற்குமே பாத்திரவான்களாய் இல்லாதிருக்கும் போதும் கூட அவர் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருப்பார் என்று சொன்னால் அதை நிறைவேற்ற வல்லமையுள்ளவர். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் அவர் என்னென்ன வார்த்தைகளை சொன்னாரோ அதை அப்படியே அவர் நிறைவேற்றுவார். இன்னும் ஆங்கில மொழியாக்கம் ஒரு சிலவற்றில் இப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் நிறைவேற்றுவார், அவற்றில் உண்மையாய் இருப்பார் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த 5 மாதத்தில் இந்த 13 நாள் அளவும் ஆண்டவர் உங்களுக்கு எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள் அவைகளுக்கு நேர் எதிராக இருக்கலாம். அதாவது ஆண்டவர் நீ சுகித்திருப்பாய் என்று வாக்கு பண்ணியிருக்கலாம். ஆனால் நீங்களோ பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கலாம். ஆண்டவர் உன் சந்ததி இவ்வளவாய்க்கும், உன்னை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கலாம். ஆனால் உங்களுக்கோ ஒரு பிள்ளை கூட இல்லாமல் இருக்கலாம். அல்லது ஆண்டவர் சொல்லலாம், நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. ஆனால் நீங்களோ எனக்கு ஒரு நல்ல வேலையே இல்லையே, எப்படி ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், எப்படி என் கையின் பிரயாசத்தை எல்லாம் அவர் ஆசீர்வதிப்பார் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவர் வாக்கு பண்ணினார் என்று சொன்னால் அதை நிச்சயம் நிறைவேற்றுவார். ஏனென்றால் அவருக்கு அழகான பெயர் இந்த சங்கீதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, உண்மையை காக்கிறவர். அவர் சொன்னால் அதை அப்படியே நிறைவேற்றுவார். அவர் சொன்னவற்றிலிருந்து மாறவே மாட்டார். அவைதான் ஒரு இடத்தில் இப்படியாய் வாசிக்க முடியும், அவர் தாவீதுக்கு ஆணையிட்டார், அவர் தவற மாட்டார் என்று.
ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு தாவீதுக்கு வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுவார் என்று சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு நிறைவேற்ற மாட்டாரா? அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்லவே. அன்றைக்கு தாவீதுக்கு செய்வாரானால் இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு செய்யாமல் இருப்பாரோ? ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். அவர் உண்மையை காக்கிற தேவன். உங்களுடைய வாழ்க்கையில் அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் சொல்லி, ஆண்டவரே நீர் உண்மையை காக்கிறவர், சொன்ன வார்த்தையை உண்மையாய் செய்து முடிக்கிறவர், எனக்கு இதன்படி செய்யும் என்று சொல்லுங்கள். ஒரு தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் உண்மையை காக்கிறவர். உங்களுக்கு சொன்ன ஒவ்வொன்றையும் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதிருங்கள். உண்மையை காக்கிறதில் அவரை போல ஒரு தேவன் இல்லவே இல்லை. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.